இந்த வாரம் அதிர்ஷ்டம் பெறப்போகிற ராசிகள் யாருன்னு பார்ப்போம். முதல்ல மேசராசிக்காரங்க. மேசராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த மிகப்பெரிய தடைகள், மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய வாரமாக இது இருக்க போகுது. ஏன்னா சனி வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். குரு பலமும் உங்களுக்கு ஓரளவுக்கு இருக்குது. நல்ல திசாபுத்திகள் இருந்தால் சில நல்ல அதிரடியான மாற்றங்களை மேசராசிக்காரங்க பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இனிமேல் பிரச்சனைகள் குறையக்கூடிய நேரமாக, அதற்கான ஒரு அடிப்படை காலமாக இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா எதிர்பாராத பண வரவு, திடீர் அதிர்ஷ்டம், ரொம்ப மனம் உடைஞ்சு இருக்க நேரத்தில் சில ஒரு பாதுகாப்பான சில விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிதானம் தேவை. ஏன்னா இந்த வாரம் உங்களுக்கு ஓரளவுக்கு சில நன்மைகளை கொடுப்பாரு. இருந்தாலும் கொஞ்சம் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் யோசித்து பண்ணுங்கள். உங்களுக்கு சிறப்பான வாரமாக இது இருக்கும். கடகராசி நேயர்களே, கடகத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டமச்சனி, அதாவது பூசம் ஆயில்யம் ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் சில மறக்க முடியாத அனுபவங்களை இந்த வாரம் உங்களுக்கு கொடுக்கும். உங்களை நீங்கள் ரியலைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். சில நாட்கள் உங்களுக்கு எரிச்சலும் கோபத்தையும் உண்டாக்கும். ஏன்னா உங்களுக்கு ஜென்மத்தில் சந்திரன் போவார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. விநாயகரை வழிபடுங்க, உங்கள் கஷ்டமெல்லாம் தீரும். சிம்மராசி நேயர்களே, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் கண்டச்சனி ஆரம்பிச்சிருச்சு. அதனால் போக்குவரத்தில் கவனமாக இருங்க இந்த வாரம். ஏன்னா செவ்வாய் சனி பார்வை இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் புத்தி, சனி புத்தி, ராகு புத்தி நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு சிக்கல்களை கொடுக்கக்கூடிய வாரமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க, சிந்திச்சு செயல்படுங்க. ஆஞ்சநேயரை வழிபடுங்க, உங்களுக்கு அற்புதங்கள் நடக்கும். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வாரம் பெரிய மாற்றம் தரக்கூடிய வாரம். ஏன்னா சனி வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். குருபலமும் உங்களுக்கு ஓரளவுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். எதையும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எதிர்காலம் ரொம்ப நல்லா இருக்குது. குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாளை வழிபடுங்க. உங்களுக்கு பெரும் நன்மைகள் காத்திருக்கு.
துளாராசி நேயர்களே, இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் துவங்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். ஏன்னா கடந்த காலங்கள் கடந்த 4 மாதமாகவே ரொம்ப சிரமத்தை ஆளாயிட்டீங்க. இனிமேல் உங்களுக்கு நல்லதொரு காலமாக தான் இருக்க போகுது. அதுவும் குறிப்பாக இந்த வாரம் வந்து உங்களுக்கு நிறையா ஒரு நல்ல செய்திகள், நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கக்கூடிய காலங்கள்ங்கிறது இந்த வாரம் உங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் அடுத்த வாரம் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு அசுப செய்தி உங்களுக்கு ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் சொந்த பந்தத்திட்ட கவனமாக இருக்க சொல்லுங்கள். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கிறது சிவனை கும்பிடுங்க, கஷ்டமெல்லாம் தீர்ந்து போகும். விருச்சிக ராசிக்காரங்க, இந்த வாரம் ஆரம்பித்ததுலே உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சு மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும். எதை பண்ணலாம், எதை பண்ணக்கூடாது, நம்ம தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டோமா, என்ன பண்ண போகிறோம் இப்படிங்கிற ஒரு தெளிவில்லாத ஒரு மனநிலையை ஒரு மொதல் 3 நாள் இருக்கும். அடுத்தடுத்த நாட்களில் அது கொஞ்சம் மாறும். பணப்பகை ஏற்படக்கூடிய வாரம். அதனால் பண விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. உங்கள் கஷ்டமெல்லாம் தீர்ந்து போகும். தனுசு ராசி நேயர்களே, இன்னும் 2 நாளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வரப்போகுது. ஸோ மிடில் இருக்க 2 நாள் உங்களுக்கு மனக்குழப்பங்களை ஏற்படுத்தும். வழியை வந்து சிலர் நல்லது செய்கிறேன்னு வருவாங்க, அவங்கள கொஞ்சம் தள்ளி வைங்க. ஏன்னா இந்த வாரம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிரைட் ஃபியூச்சர் கிடைக்க போகுது. அதனால் ஆல்ரெடி யார் துரோகம் பண்ணாங்களோ அவங்கள சேர்க்காம கொஞ்சம் ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தோடு இருந்தீங்கன்னா இந்த வாரத்தை கடந்துடலாம். இனி வரும் காலங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். எந்த கவலையும் இல்லாமல் நீங்கள் நடைபெறக்கூடிய நல்ல வாரமாக இது அமையும். மகர ராசிக்காரங்க, உங்களுக்கு இந்த வாரத்தில் கடைசியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வரப்போகுது. ஸோ 23, 24, 25, 26 இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப தொந்தரவாகவும் மன சங்கடத்தையும் ஏற்படுத்தும். ஏன்னா வார இறுதியில் வந்து சந்திராஷ்டமம் வாரது உங்களுக்கு ஒரு பெரிய தொல்லையாக இருக்கும். நிறையா வந்து நீங்கள் அதற்கான கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும். கவனமாக இருங்க. எந்த முடிவையும் தள்ளி போடுங்க. அடுத்த வாரத்தில் நீங்கள் முடிவெடுங்க. 27ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் முடிவெடுங்க. எதாக இருந்தாலும் தெளிவாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு ஏழரை சனி முடிய போகிற நேரம். சில நல்லவங்களை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, கெட்டவங்களை தூர வச்சுருங்க. உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்க போகுது. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப சிறப்பான ஒரு வாரமாக இருக்க போகுது. அதனால் ஒரு தெளிவான முடிவு எடுக்கிறது, நல்ல சிந்தனைகளோடு இருங்க. உங்களுக்கு வந்து இந்த வாரம் ரொம்ப ஒரு சிறப்பான வாரமாக இருக்கும். அதனால் நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க. வெற்றி மேலே வெற்றி உங்களுக்கு வரப்போகுது. கவலையை விடுங்க. ஜென்மச்சனியும் விலகப் போகுது. விநாயகரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. கும்பராசிக்காரங்களுக்கு கும்பம் ஏறும் ஒரு நல்ல ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்க போகுது.
மீனராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வாரம் பல அதிரடியான திருப்பங்கள் வரக்கூடிய வாரமாக இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்த வாரங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. இதை பற்றியும் கவலைப்படாதங்க. துரோகம் பண்ணவங்கள மன்னிச்சிருங்க. தப்பு செய்கிறவங்க தானாக தண்டனை அனுபவிப்பாங்கன்னு உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி வரும். நல்லா சந்தோஷமான ஒரு வாரமாக இது இருக்கும். உங்களுக்கு முன்னால் துரோகம் செய்தவர்களை நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருந்தாவே உங்களுக்கு இதில் பெரிய வெற்றிங்கிறது வரும். ஏன்னா விரயச்சனியில் பட்டதெல்லாம் இப்போ வக்ர நிவர்த்தி ஆனனால உங்களுக்கு வெற்றியாகவும் ஜெயமாகவும் வரக்கூடிய ஒரு நல்லா இருக்கும். நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபட அனைத்து துன்பங்களும் நேர்ந்து ஒரு வெற்றிகரமான வாரமாக இந்த வாரம் அமையும். நல்லவர்களை வாழ விடுங்க, நீங்களும் வாழுங்க, ஜெயம் உண்டாகும்.